ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருபத்தி எட்டாவது தலைப்பு, வேத சாஸ்திரங்களில் தான தர்மம் தொடர்ச்சி. இந்த உபதேசம் வருகிற பிருகதாரண்யக உபனிஷத் என்பது சுக்ல யஜுர்வேதத்தை சேர்ந்தது. நாலு வேதங்களுக்குள் இன்று தேசம் முழுக்க ரொம்பவும் அனுஷ்டானத்தில் இருப்பது யஜுர்வேதம்தான். அதில் சுக்லம் கிருஷ்ணம் என்று இரண்டு பிரிவு உண்டு. வட இந்தியா முழுவதிலும் பெரும்பாலும் அனுஷ்டானத்தில் இருப்பது சுக்ல யஜுஸ். தென்னிந்தியாவில் ரொம்பவும் அனுசரிக்கப்படுவது கிருஷ்ண யஜுஸ். சுக்ல யஜுஸை சேர்ந்த பிருகதாரண்யக உபனிஷத்திலிருந்து தானத்தை பற்றி சொன்னேன். இதே மாதிரி கிருஷ்ண யஜுஸில் உள்ள தைத்திரிய உபனிஷத்திலும் தானத்தை பற்றி சொல்லியிருக்கிறது. அது என்ன சொல்கிறது? ஸ்ரத்தையோடு தானம் கொடுக்க வேண்டும், அஸ்ரத்தையோடு கொடுக்கக்கூடாது என்கிறது. ஸ்ரீயை, அதாவது செல்வத்தை கொடுக்கும்போதே மனசை ஸ்ரீயாக, லக்ஷ்மீகரமாக, மங்களமாக, சந்தோஷமாக வைத்து கொண்டு கொடுக்க வேண்டும் என்கிறது. முகத்தை சுளிக்காமல் கொடுக்க வேண்டும். ஸ்ரீயின் நிறைவுதான் ஸ்ரேயஸ் என்பது. மனசில் ஸ்ரீயுடன் மன மலர்ச்சியுடன் கொடுத்தால் இந்த தானத்தின் பலனாக ஸ்ரேயஸ் கிடைக்கிறது. இன்னும் ஜாஸ்தி கொடுப்பதற்கு நம்மால் முடியவில்லையே என்று வெட்கத்தோடு கொடுக்க வேண்டும். ஹ்ரீயுடன் கொடு என்கிறது உபனிஷத். ஹ்ரீ என்றால் வெட்கம், லஜ்ஜை என்று அர்த்தம். புருஷ சூக்தத்தில் பகவானுக்கு ஹ்ரீ, ஸ்ரீ, லக்ஷ்மி என்று இரண்டு பத்னிகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறது. இங்கேயும் லக்ஷ்மியை, அதாவது பொருளை தரும்போது ஸ்ரீயோடு கொடு, ஹ்ரீயோடு கொடு என்று சொல்லியிருக்கிறது. வெட்கம் இரண்டு காரணத்துக்காக. ஒன்று, இன்னும் ஜாஸ்தி தர முடியவில்லையே என்று. இரண்டாவது, தானம் பண்ணுவது வெளியிலேயே தெரியக்கூடாது என்ற கௌரவமான கூச்சம். வெளியில் தெரிந்தால் மற்றவர்களும் தேகி என்று பிடுங்குவார்களோ என்பதால் அல்ல, இவன் தர்மிஷ்டன் என்று நாலு பேருக்கு தெரிந்து நம்மை ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்தால் நமக்கு அகம்பாவம் வந்துவிடும். அது தானத்தின் பலனையெல்லாம் சாப்பிட்டு விட்டு போய்விடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.